வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால தினமும் நம்ம பேரிச்சம்பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வரலாம். இதனால் நமக்கு ஆரோக்கியம் தான் கிடைக்கும், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடைக்காது. ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். நம்ம பேரிச்சம்பழத்தை தினமும் 3 பேரிச்சம்பழம் அப்படின்ற வேலைகளை சாப்பிட்டோம் அப்படின்னா, குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார் சத்து, மாங்கனீசு, விட்டமின் B6, magnesium போன்ற சத்துக்களை எல்லாம் நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிட்றதால பெறலாம். பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது என்னென்ன விதமான நோய்களை நம்ம குணப்படுத்திக்கலாம், என்னென்ன விதமான நோய்களை நம்ம வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். விட்டமின் ஏ குறைவால தான் நமக்கு கண் பார்வை மங்கலாகும், இந்த மாலைக்கண் நோய் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இதை குணப்படுத்துறதுக்கு பேரிச்சம்பழம் தான் சிறந்த மருந்து. மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவங்க பேரிச்சம்பழத்தை எந்த மாதிரி முறையில் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேரிச்சம்பழத்தை நீங்கள் தேனோட கலந்து ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே கிடைக்கும். அது கூட இந்த மாலைக்கண் நோய் வந்து பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்வை கோளாறுகள் நீங்கி போயிடும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளவும் கண் பார்வையை பலப்படுத்திக் கொள்ளவும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை தினமும் சாப்பிட்டு வரீங்க போதே அதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்வளிச்சுட்டு குடல் புற்றுநோயை வரக்கூடிய அபாயத்தை குறைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த செரிமானம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தோட நீங்கள் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி உங்களுக்கு கூடும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு குணமாகும். ஸோ ஞாபக சக்தியை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்திக்கணும், வராமல் தடுக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் பாலோட சேர்த்து அது கூட பாதாம் பருப்பையும் சேர்த்து கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதாக ஆய்வுகளில் கூறுறாங்க. பேரிச்சம்பழத்தை கர்ப்ப காலத்தில் உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா பிரசவம் முடிஞ்சதுக்கப்புறம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே சாப்பிட்டுருக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழம் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளும். எனவே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரும்போது ரத்த அழுத்தம், பிபி இருக்குது பார்த்தீங்களா, பிளட் ப்ரெஷர், அதை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாம், கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தால் மூளையினுடைய செயல்பாடு திறன் அதிகரிக்கும். அதாவது ஞாபக சக்தி, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே நீங்கள் எளிதில் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்குவீங்க. எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் போன்றவையெல்லாம் நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிடும்போது உங்களுக்கு அதிகரிக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உடலில் ரத்த சிகப்பணுக்களுடைய அளவை அதிகரிக்கும். ஸோ ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது உங்களுக்கு அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஹீமோகுளோபின் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கள் குணப்படுத்திக்கலாம், வராமல் தடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய உணவில் நீங்கள் ரத்தத்துடைய அளவு சீராக வச்சிருக்கணும் அப்படின்னா தினமும் 3 பேரிச்சம்பழத்தை தவறாமல் உட்கொண்டு வாருங்க.
சளி இருமலுக்கு பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு நம்ம காய்ச்சி பருகி வந்தோம் அப்படின்னா சளி இருமல்லாம் குணமாகும். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எலும்புகள் வந்து பலம் இழந்து காணப்படும். இது பொதுவாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இவங்களுக்கெல்லாம் கால்சியம், இரும்பு சத்து ரெண்டுமே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த எலும்புகள் சார்ந்த பிரச்சனை வந்து குணமடையும், வராமலும் அவங்க தடுக்கலாம். ஸோ அதுக்கு தினமும் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் 2 பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க. பேரிச்சம்பழங்களில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஆகையால் அதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நிறைய நோய்கள் வந்து குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.